அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம learn Tamil study சேனல்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, P G T R B தமிழுக்கு பயன்படக்கூடிய அலகு ரெண்டுல இருக்கக்கூடிய சங்கம் மருவிய கால இலக்கியம், அதாவது பதினெண் கீழ்கணக்கு நூல்கள்ல இருந்து ஒரு ஐந்து நூல்கள் எடுத்துக்கிட்டு அந்த ஐந்து நூல்கள்ல இருக்கக்கூடிய முக்கியமான வினாக்கள் என்னென்னு பார்க்க போறோம். அது ஐந்து நூல்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இன்னா நாற்பது, களவழி நாற்பது, கார் நாற்பது, இனியவை நாற்பது, நான்மணிக்கடிகை. இது போல இந்த ஐந்து நூல்களில் இருக்கக்கூடிய வினாக்களை இந்த பதிவில் பார்க்கலாம். கட்டாயமாக இந்த பதிவு உங்களுக்கு தேர்வு நோக்கில் பயனுடையதாக இருக்கும்னு நினைக்கிறேன். முதல் வினா, போர்க்களத்து காட்சியை வர்ணிக்கும் நூல் களவழி நாற்பது. போர்க்களத்து காட்சியை வர்ணிக்கக்கூடிய நூல் களவழி நாற்பது. களவழி நாற்பதின் ஒவ்வொரு பாடலும் எவ்வாறு முடிகிறது அப்படின்னா, அட்டகலத்து அல்லது பொருகலத்து அப்படின்னு முடியுது. களவழி நாற்பதுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு பாடலும் எவ்வாறு முடிகிறது? அட்டகலத்து அல்லது பொருகலத்து. மூன்றாவது வினா, களவழி நாற்பது எவ்வகை வெண்பாக்களால் ஆனவை அப்படின்னா, நேரிசை வெண்பா, இன்னிசை வெண்பா, பக்ரோடை வெண்பா அப்படின்னு சொல்லிட்டு வெண்பா வகைகள் இருக்கு இல்லையா? அப்ப அந்த வெண்பா வகைகளால் ஆக்கப்பட்டிருக்கு. இந்த களவழி நாற்பதுலே பார்த்தீங்கன்னா நாலடிக்கு மேலே இருக்கக்கூடிய பாடல்களோட எண்ணிக்கை பத்தொன்பது பாடல்கள் இருக்கு. களவழி நாற்பதுல நான்கடிக்கு மேலே இருக்கக்கூடிய பாடல்கள் பத்தொன்பது. இப்போ நான்கடிக்கு மேலே போயிடுச்சுனாலே அது பார்த்தீங்கன்னா ஐந்துலேருந்து பன்னிரெண்டு வரைக்குமே நம்ம பக்ரோடை வெண்பா அப்படின்னு சொல்றது வழக்கம். அப்போ பக்ரோடை வெண்பாவால் அமைக்கப்பட்டிருக்கு. ஆறு அடிக்கு மேலே இருக்கக்கூடிய பாடல்கள் பார்த்தீங்கன்னா மூன்று, ஐந்து அடி பாடல்கள் பார்த்தீங்கன்னா பதினாறு அப்படின்னு சொல்லிட்டு வகைப்படுத்தி இருக்கிறாங்க. ஏழாவது வினா, யானைகளை வர்ணிக்கும் பாடல்கள் மிகுதியாக காணக்கூடிய நூல் எதுனா களவழி நாற்பது. யானைகளை வர்ணிக்கக்கூடிய பாடல் மிகுதியாக காண்பது எதுனா இந்த களவழி நாற்பது. எட்டாவது வினா, பொய்கையார் யாரை மீட்க களவழி நாற்பது பாடினார் அப்படின்னா சேர மன்னன் கணைக்கால் இரும்பொறையை மீட்கிறதுக்கு தான் இந்த களவழி நாற்பது பாடலை பாடியிருக்கிறாரு. பொய்கையார் யாரை மீட்க களவழி நாற்பது பாடினார்? சேர மன்னன் கணைக்கால் இரும்பொறை. ஒன்பதாவது வினா, சோழன் செங்கணானுக்கும் சேரன் கணைக்கால் இரும்பொறைக்கும் இடையே நடைபெற்ற போர் பற்றி கூறுவது களவழி நாற்பது. சோழன் செங்கணானுக்கும் சேர மன்னன் கணைக்கால் இரும்பொறைக்கும் இடையே போர் நடைபெறுது. அந்த போரில் சேர மன்னன் கணைக்கால் இரும்பொறை தோல்வி அடைகிறாரு. அதனால சோழ மன்னனுடைய சிறையில் வைக்கப்படுறாரு. அந்த சிறையிலிருந்து கணைக்கால் இரும்பொறையை மீட்பதற்காக தான் பொய்கை ஆழ்வார் இந்த நாற்பது பாடல்களையும் பாடியிருக்கிறாரு. பத்தாவது வினா, களவழி நாற்பதின் பின்னணி வரலாற்று செய்தியை ஒட்டக்கூத்தர் எந்த நூலில் குறிப்பிடுறார் அப்படின்னா மூவர் உலால குறிப்பிடுறாரு. களவழி நாற்பதின் பின்னணி வரலாற்று செய்தியை ஒட்டக்கூத்தர் தன்னுடைய நூலாகிய மூவர் உலால குடி குறிப்பிடுறாரு. மூவர் உலாவுடைய ஆசிரியர் யாருன்னா ஒட்டக்கூத்தர். பதினொன்றாவது வினா, நல்லவன பொய்கை களவழி நாற்பதுக்கு வில்லவன் கால்தனையை விட்டகோன் இந்த செய்தி இடம்பெறக்கூடிய நூல் எது அப்படின்னா மூன்று நூல்கள் இடம்பெற்றிருக்கு. ராஜராஜ சோழன் உலா, கலிங்கத்து பரணி, தமிழ் விடுதூது. அதாவது நல்லவன பொய்கை களவழி நாற்பதுக்கு வில்லவன் கால் தனையை விட்டகோன் என்ற செய்தி இடம்பெறக்கூடிய நூல்கள் ராஜராஜ சோழன் உலா, கலிங்கத்து பரணி, தமிழ் விடுதூது. பனிரெண்டாவது வினா, இன்னா நாற்பதினுடைய பாடல்கள் என் வகை வனப்பில் எந்த வனப்பில் இருக்கு அப்படின்னா அம்மை என்ற வனப்பில் இருக்கு. இன்னா நாற்பதுல இருக்கக்கூடிய பாடல்கள் என் வகை வனப்பு, நம்ம தொல்காப்பியர் சொல்லக்கூடிய அம்மை, அழகு, தொன்மை, தோல், விருந்து, இயைபு, புலன், இழைபு அப்படின்னு சொல்லக்கூடிய எட்டு வகை வனப்புல அம்மை என்ற வனப்புக்கு உரியதாக அமைக்கப்பட்டிருக்கு. பதிமூன்றாவது வினா, அரங்கு படுத்து பொறையனை பொய்கைக்கு பண்டு கொடுத்து பல வழிப்பாக வழிப்பாக கொண்டோன். இந்த அடிகள் எதில் இடம்பெற்றிருக்கு அப்படின்னா குலோத்துங்கன் சோழன் உலால இடம்பெற்றிருக்கு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த களவழி நாற்பதினுடைய பின்னணி வரலாற்றை சொல்லக்கூடிய செய்திகளாக இருக்குது. அப்போ குலோத்துங்கன் சோழன் உலா, ராஜராஜ சோழன் உலா, தமிழ் விடுதூது, கலிங்கத்து பரணி போன்ற பல நூல்களில் இந்த களவழி நாற்பது பற்றிய செய்திகள் நமக்கு இடம்பெற்றிருக்கிறத பார்க்க முடியுது. பதினான்காவது வினா, யானை கொம்பினால் பிறருக்கு துன்பம் தரும் என்றும் இரும்பினை இரும்பால் பிளப்பர் என்றும் கூறக்கூடிய நூல் எதுனா நான்மணிக்கடிகை. யானை கொம்பினால் பிறருக்கு துன்பம் தரும் என்றும் இரும்பினை இரும்பாலே பிளப்பர் என்ற செய்தியையும் சொல்லக்கூடிய நூல் நான்மணிக்கடிகை. பதினைந்தாவது வினா, பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் நாற்பது என்ற பொருண்மையில வரக்கூடிய நூல்கள் எண்ணிக்கை எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா நான்கு இருக்கு. இன்னா நாற்பது, இனியவை நாற்பது, கார் நாற்பது, களவழி நாற்பது. பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் நாற்பது என்ற பொருண்மையில் வரும் நூல்களின் எண்ணிக்கை நான்கு. பதினாறாவது வினா, இன்னா நாற்பதும் இனியவை நாற்பதும் எவ்வகை நூல்கள் அப்படின்னா நீதி நூல்கள். நமக்கு பதினெண் கீழ்கணக்கிலே பார்த்தீங்கன்னா பதினோரு நூல்கள் அறநூல்கள், நீதி நூல்கள் என்ற பொருண்மையில் இருக்குது. அந்த வகையில் இந்த இன்னா நாற்பதும் இனியவை நாற்பதும் பார்த்தீங்கன்னா நீதி நூல்கள். பதினேழாவது வினா, இன்னா நாற்பதில் உள்ள பாடல்களுடைய எண்ணிக்கை கடவுள் வாழ்த்தோடு சேர்த்து நாற்பத்தி ஒரு பாடல்கள் இருக்கு. பதினெட்டாவது வினா, இன்னா நாற்பது எத்தனை இன்னாத செய்திகளை குறிப்பிடுகிறது அப்படின்னு பார்த்தோன்னா நூற்றி அறுபத்தி நான்கு இன்னாத செய்திகள், அதாவது செய்யக்கூடாத செய்திகளை இங்கு குறிப்பிடுகிறது. இன்னா நாற்பது எத்தனை இன்னா செய்திகளை குறிப்பிடுகிறது அப்படின்னா நூற்றி அறுபத்தி நான்கு. பத்தொன்பதாவது வினா, இன்னா நாற்பதில் கடவுள் வாழ்த்து அமைப்பு முறை சிவன், முருகன், பலராமன், கண்ணன் என்ற நான்கு தெய்வங்களை வணங்கக்கூடிய நிலையில இருக்கு. இன்னா நாற்பதில் கடவுள் வாழ்த்து அமைப்பு எப்படி இருக்கு அப்படின்னா சிவன், முருகன், பலராமன், கண்ணன். இருபதாவது வினா, பனைக்கொடியும் வெள்ளை நிறமும் உடையவர் யாருன்னா பலராமன். பனைக்கொடியும் வெள்ளை நிறமும் உடையவர் பலராமன். இருபத்தி ஒன்றாவது வினா, சக்கரத்தான் என்பது சக்கரபாணி ஆகிய யாரை குறிக்கும் அப்படின்னா திருமாலை குறிக்குது. சக்கரத்தான் என்பது சக்கரபாணி ஆகிய யாரை குறிக்குது அப்படின்னா திருமாலை குறிக்கக்கூடியதா இருக்கு. இருபத்தி ரெண்டாவது வினா, அறம், பொருள், இன்பம் என்ற மூன்று உறுதி பொருட்களை கூறும் நூல் இன்னா நாற்பது. அறம், பொருள், இன்பம் என்ற மூன்று உறுதி பொருட்களை கூறக்கூடிய நூல் இன்னா நாற்பது. இங்கே நால்வகை உறுதி பொருட்களில் பார்த்தீங்கன்னா வீடை தவிர்த்து அறம், பொருள், இன்பம், வீடு என்ற நால்வகை உறுதி பொருட்களில் வீடு என்பதை தவிர்த்து அறம், பொருள், இன்பம் என்ற மூன்று உறுதி பொருட்களையும் சொல்லக்கூடிய நூல் எதுனா இன்னா நாற்பது. இருபத்தி மூன்றாவது வினா, பசி பிணி பகை இல்லாமல் காப்பவன் அரசன் என குறிப்பிடக்கூடிய நூல் இன்னா நாற்பது. பசி பிணி பகை இல்லாமல் நாட்டை காப்பவன் அரசன் என்ற செய்தியை குறிப்பிடக்கூடிய நூல் இன்னா நாற்பது. இருபத்தி நான்காவது வினா, குயில் வசந்த காலத்தில் கூவினால் இனிமையாக இருக்கும், மழை காலத்தில் கூவினால் கேட்க சகியாது அப்படின்ற செய்தியை குறிப்பிடக்கூடிய நூல் இன்னா நாற்பது. குயிலுடைய குரல் இனிமையாக இருக்கும் அப்படின்னு நமக்கு தெரியும். ஆனால் இதுவே வந்து வசந்த காலத்தில் கூவினால் நல்லா இருக்கும், மழை காலத்தில் கூவினால் சகியாது, கேட்க முடியாது அப்படின்ற செய்தியை சொல்லக்கூடிய நூல் இன்னா நாற்பது. இருபத்தி ஐந்தாவது வினா, இன்னா நாற்பதுடைய ஆசிரியர் கபிலதேவர். க கபிலரே பார்த்தீங்கன்னா ஐந்து கபிலர்கள் சொல்லப்படுறாங்க. அதில் இன்னா நாற்பது பாடிய கபிலர் வேறொருவர் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம சங்க இலக்கிய கபிலரும் இவரும் வேறு வேறு அப்படின்ற செய்தியை நமக்கு அறிய வருது. இருபத்தி ஆறாவது வினா, இனியவை நாற்பதின் ஆசிரியர் யாருன்னா பூதம் சேந்தனார். இனியவை நாற்பதினுடைய ஆசிரியர் பூதம் சேந்தனார். இருபத்தி ஏழாவது வினா, இனியவை நாற்பதை விட செறிவான சிறந்த நூல் அப்படின்னு நம்ம எதை சொல்லலாம் அப்படின்னா இன்னா நாற்பதை சொல்லலாம். இனிமையான நாற்பது செய்திகளை தரக்கூடிய இனியவை நாற்பதை விட இன்னாத செய்திகளை தரக்கூடிய இன்னா நாற்பது சிறந்தது அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இருபத்தி எட்டாவது வினா, இனியவை நாற்பதில் ஐந்தடிகளை கொண்ட பாடல் எட்டாவது பாடல் எந்த பாவல இருக்குன்னா பக்ரோடை வெண்பாவில் இருக்குது. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் எல்லாமே வெண்பா வகையை சார்ந்தது. அதில் இந்த இனியவை நாற்பதில் இருக்கக்கூடிய ஐந்தடிகளை கொண்ட பாடல் எட்டாவது பாடலாக இருக்குது. என்ன வெண்பா அப்படின்னா பக்ரோடை வெண்பா. இருபத்தி ஒன்பதாவது வினா, இனியவை நாற்பதில் உள்ள மற்ற பாடல்களுடைய பாவகையெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னிசை வெண்பா. அப்போ ஐந்தாவது பாடலை தவிர்த்து மற்ற பாடல்கள் எல்லாமே நான்கு அடிகளை கொண்டது இன்னிசை வெண்பாவில் அமைக்கப்பட்டிருக்கு. முப்பதாவது வினா, இனியவை நாற்பதில் கடவுள் வாழ்த்து வரிசை எவ்வாறு அமைந்துள்ளது அப்படின்னு பார்த்தோன்னா சிவன், திருமால், நான்முகன். இனியவை நாற்பதுல கடவுள் வாழ்த்து சிவனு, திருமால், நான்முகன் என்ற இந்த முப்பெரும் தெய்வங்களை பற்றி அமைஞ்சிருக்கு. முப்பத்தி ஒன்றாவது வினா, நட்பு கல்வியை பற்றி மிகுதியாக கூறக்கூடிய நூல் இனியவை நாற்பது. நட்பை பற்றியும் கல்வியை பற்றிய செய்திகளையும் மிகுதியாக நமக்கு தரக்கூடிய நூல் என்னன்னா இனியவை நாற்பது. முப்பத்தி ரெண்டாவது வினா, இன்னா நாற்பதுடைய ஆசிரியர் யாருன்னா கபிலதேவர். இன்னா நாற்பதின் ஆசிரியர் கபிலதேவர். முப்பத்தி மூன்றாவது வினா, கார் நாற்பதின் ஆசிரியர் யாருன்னா மதுரை கண்ணம் கூத்தனார். கார் நாற்பதின் ஆசிரியர் கண்ணம் கூத்தனார். முப்பத்தி நான்காவது வினா, பதினெண் கீழ்கணக்கில் கார்காலம் எந்த திணைக்குரிய சிறு பொழுதாக அமையுது அப்படின்னா முல்லை திணைக்குரிய சிறு பொழுது.
பதினெண் கீழ்கணக்கில் கார்காலம் என்பது எந்த திணைக்குரிய சிறுபொழுது அப்படின்னா முல்லை திணைக்குரிய சிறுபொழுது. முப்பத்தி ஐந்தாவது வினா, முல்லைத்திணைக்குரிய ஒழுக்கம் என்னன்னா இருத்தலும் இருத்தல் நிமித்தமும். முல்லைத்திணைக்கான ஒழுக்கம் இருத்தலும் இருத்தல் நிமித்தமும். முப்பத்தி ஆறாவது வினா, தலைவி தோழி தலைவன் கூற்றுகள் தனித்தனியே காணப்படுவது எந்த நூலுலன்னா கார் நாற்பது. தலைவன் தோழி தலைவி என்ற நிலையில கூற்றுகள் தனித்தனியே அமைக்கப்பட்டது எந்த நூலில் அப்படின்னா கார் நாற்பது. முப்பத்தி ஏழாவது வினா, கார்காலத்தில் பூக்கக்கூடிய பூ பூவுக்கு பேர் என்னன்னா பாதிரி பூ அப்படின்னு குறிப்பிடுறாங்க. கார்காலத்தில் பூக்கும் பூ பாதிரி பூ. இதே பார்த்தீங்கன்னா செங்காந்தல் பூ பார்த்தீங்கன்னா செந்நிறமாக இருக்கும், விளக்கு எரிவது போல. அடுத்த வினா அதனோடு தொடர்புடையது தான். செங்காந்தல் பூ கார்த்திகை மாதத்தில் ஏற்றிய விளக்கு போல் உள்ளது என்று கூறக்கூடிய நூல் கார் நாற்பது. அப்போ கார் நாற்பதுல செங்காந்தல் பூ பற்றியும் குறிப்பிட்டிருக்காங்க. பாதிரி பூவும் கார்காலத்தில் பூக்கக்கூடிய பூ அப்படின்ற செய்தி நமக்கு தெரிய வருது. அதே மாதிரி முல்லை பூவும் கார்காலத்தில் பூக்கும்ன்ற செய்தி நமக்கு தெரிஞ்சது தான். முப்பத்தி ஒன்பதாவது வினா, கார் நாற்பதில் பூக்கும் முல்லைப்பூ எதற்கு ஓமையாக காட்டப்பட்டுள்ளது சுட்டப்பட்டுள்ளது அப்படின்னு பார்த்தா பெண்களின் பற்களுக்கு. கார் நாற்பதில் பூக்கும் முல்லைப்பூ எதற்கு ஓமையாக சுட்டப்பட்டுள்ளது? பெண்களின் பற்கள். நாற்பதாவது வினா, மீன்கொத்தி பறவை வாயை திறந்தாற் போல எப்பூ பூத்துள்ளதாக கார் நாற்பது குறிப்பிடுகிறதுனா செம்முல்லைப்பூ. மீன்கொத்தி பறவை வாயை திறந்தாற் போல எந்த பூ பூத்துள்ளது அப்படின்னு சொல்லிட்டு கார் நாற்பது குறிப்பிடுகிறதுனா செம்முல்லைப்பூ. நாற்பத்தி ஒன்றாவது வினா, நொச்சி அரும்புகள் எதற்கு ஓமையாக காட்டப்பட்டுள்ளன அப்படின்னா நண்டின் கண்களுக்கு. நொச்சி அரும்புகள் எதற்கு ஓமையாக்கப்பட்டுள்ளன? நண்டின் கண். பவழத்தை சிதறினால் போல் காணப்படுவன எதுனா இந்திர கோபப்பூச்சி. பவழத்தை சிதறின மாதிரி காணப்படுவது எது அப்படின்னா இந்திர கோபப்பூச்சி. நாற்பத்தி ரெண்டாவது வினா, யாழ் ஓசையை கேட்டால் மகிழும் பறை. நாற்பத்தி ரெண்டாவது வினா, யாழ் ஓசையை கேட்டால் மகிழும் பறை ஓசையை கேட்டால் உயிரை விடும் விலங்கு அப்படின்னா அசுனமா அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அசுனமா அப்படின்றது பறவையாகவும் குறிப்பிடுறாங்க, விலங்காகவும் குறிப்பிடுறாங்க. ஆக மொத்தம் இந்த அசுனமா என்பது யாழ் ஓசையை கேட்டால் மகிழும், பறை ஓசையை கேட்டால் உயிரை விடும் என்ற செய்தி நமக்கு எந்த நூலில் சொல்லப்பட்டிருக்குன்னா நான்மணிக்கடிகையில் சொல்லப்பட்டிருக்கு. நாற்பத்தி மூன்றாவது வினா, காட்டில் மூங்கில் நெல் உதிர்ந்தால் மூங்கில் வளராமல் பட்டு போய்விடும் என்ற செய்தியை குறிப்பிடக்கூடிய நூல் நான்மணிக்கடிகை. காட்டில் மூங்கில் நெல் உதிர்ந்துச்சுன்னா அந்த மூங்கில் வளராமல் பட்டு போகும் என்ற செய்தி குறிப்பிடப்படுது. நாற்பத்தி நான்காவது வினா, வெதிர் என்பதன் பொருள் என்னன்னா மூங்கில். வெதிர் என்பது என்னன்னா மூங்கில்.
நாற்பத்தி ஐந்தாவது வினா, நிலத்துக்கு அணி செய்வன என்று நான்மணிக்கடிகை எவற்றை குறிப்பிடுகிறது அப்படின்னா நெல்லும் கரும்பும் நிலத்துக்கு அணி செய்வன. நிலத்துக்கு அணி செய்வன அப்படின்னு சொல்லிட்டு நான்மணிக்கடிகை எதை குறிப்பிடுதுன்னா நெல்லையும் கரும்பையும் குறிப்பிடுது. பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் பிரச்சனைக்குரிய நூல்கள் எது எது அப்படின்னா கைநிலையும் இந்நிலையும். பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் பிரச்சனைக்குரிய நூலாக கருதப்படுவது கைநிலை, இந்நிலை. இப்போ இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா நம்ம பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் இன்னா நாற்பது, இனியவை நாற்பது, கார் நாற்பது, களவழி நாற்பது, அதோடு சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா நான்மணிக்கடிகை, இந்த ஐந்து நூல்கள்ல இருந்து வினாக்கள் பார்த்தோம். இந்த வினாக்கள் கட்டாயமாக பயனுடையதாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா அலகு ரெண்டில் இருக்கக்கூடிய வினாக்கள். அப்போது இந்த வினாக்கள் பார்த்ததுக்கு நன்றி. மீண்டும் பார்த்திங்கன்னா நம்ம தொடர்ந்து நம்ம learn tamil study சேனலில் நிறைய பதிவுகள் இருக்குது, அதை பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் நம்ம அடுத்த பதிவில் சந்திக்கலாம்.